தேமுதிகவை தங்கள் கூட்டணியில் சேர்க்க திமுக அதிமுக கட்சிகள் தீவிர முயற்சிகள் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் தேமுதிகவை மையப்படுத்தி கருத்து மோதல்களும் வெடித்துள்ளன. இத்தகைய சூழலில் தங்கள் ஆதரவின்றி யாரும் ஆட்சி அமைத்துவிட முடியாது என கூறியுள்ளார் விஜயகாந்தின் மகன் பிரபாகரன்.
தேமுதிகவை அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் பொறுப்பு பாஜகவிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலின் விஜயகாந்தை நேரடியாக சந்தித்து பேசியது அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைத்ததை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் ஸ்டாலின் பயத்தின் உச்சத்தில் உள்ளதாக அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். மேலும் அமெரிக்க அதிபர் டிரம்பை கூட ஸ்டாலின் கூட்டணிக்கு அழைக்க வாய்ப்பு உள்ளது எனவும் கிண்டல் அடித்துள்ளார். தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் எந்த இழுபறியும் இல்லை என்றும் தேச நலனுக்காகவே தங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார்.
ஒரு கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் வருவது வருவதற்கு கூட்டணியிலே வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கிற நிலையில் அது போகக்கூடாது என்ற வகையில் வந்து இவர் வந்து எல்லா முயற்சியும் வந்து செய்கிறாரு. ஆனால் நிச்சயமாக அந்த முயற்சியெல்லாம் எடுபட போவதில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் மெகா கூட்டணி என்பது உருவெடுக்கும். நாற்பதையும் கைப்பற்றி நாற்பது நமது, நாடு நமது என்கின்ற வகையில் அமையும்.
ஆனால் குட்டிக்கரணம் அடித்துதான் அதிமுகவினர் கூட்டணி அமைத்துள்ளதாக திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி விமர்சித்துள்ளார். மேலும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை உடல்நலம் விசாரிக்கவே திமுக தலைவர் ஸ்டாலின் சந்தித்ததாகவும் சிலர் அதனை அரசியலாக்கிக் கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு மறைமுகமாக பதிலடி கொடுத்துள்ளார்.
எங்க கூட்டணி தெளிவாக இருக்கிறது, எந்த இழுபறியும் இல்லை. இவங்க எந்த அளவுக்கு குட்டிக்கரணம் போட்டு ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இந்நிலையில் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு தேமுதிக நிச்சயம் வரும் என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
தேமுதிக மதில் மேல் பூனையா?
அவங்க ஒரு தெளிவான முடிவு எடுத்திருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த கூட்டணியில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
இப்படி மற்ற கட்சிகள் மாறி மாறி மாறுபட்ட கருத்துக்களை கூறி வரும் நிலையில் தேமுதிக ஆதரவு இல்லாமல் யாராலும் ஆட்சி அமைக்க முடியாது என விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் தேமுதிக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் தேமுதிகவின் பலம் நம்மை விட எதிர்க்கட்சிகளுக்கே நன்றாக தெரிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வலிமை என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்களோட மத்த கட்சிக்காரங்களுக்கு தெரியுது எங்க வலிமை என்னன்னு. நீங்க என்ன பிக்ஸ் பண்றது மூணு ரெண்டு நாலுன்னு? தலைவர் இல்லாம ஆட்சி இல்ல, எதுவுமே இல்ல.
இவ்வாறு தேர்தல் களத்தில் தேமுதிகவை சுற்றியே கடந்த சில நாட்களாக தமிழக அரசியல் சுழன்று வருகிறது எனலாம். செய்திப்பிரிவு, News seven Tamil.